வணக்கம். கடக ராசி நேயர்களுக்கு வணக்கம். பணம் அனாதையாக்கியது போல் ஒரு நிலை சில பேர்களுக்கு. அதாவது மனிதர்களை ஆட்டி வைக்கும் பணம். கடகராசிக்கு கடந்த அஷ்டமத்து சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஒரு சிலர்கள் பத்து வருடங்களாகவே பாதிப்பு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். கடகராசிக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள், ரோகிணி நட்சத்திரம், சதுர்த்தி திதி. துலாம் ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் கவனமாக இருப்பது நல்லது. அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் தேவையற்ற வார்த்தைகளை பேசி விவாதங்களை வளர்த்து கொண்டு மன நிம்மதியை கெடுத்து கொள்ளாதீர்கள். அவர்களிடம் இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு அமைதியாக இருப்பது நல்லது. அமிர்த யோகம். இன்று பிறக்கும் குழந்தைகள் அனைத்தும் ரிஷபராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சந்த் ரிஷபராசினிகளாக இருப்பார்கள். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் இரண்டாம் வீட்டில் கேது, திருக்கணித பஞ்சாங்கப்படி சுக்கிர பகவான் கன்னியில் பெயர்ச்சி ஆகி உள்ளார், நீச்சம் பெற்று உள்ளார். கன்னியில் நீச்சம் பெற்று உள்ளார். தனாதிபதி மூன்றாம் இடத்தில், சுக சுகஸ்தானத்தில் புதனோடு செவ்வாய் குரு பார்வை பெறுகிறார்கள். அடுத்து எட்டில் ராகு, ஒன்பதில் சனி, பதினோராம் இடத்தில் சந்திரன். ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் பதினோராம் இடத்தில், குரு பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில். இது இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். குரு இந்த மாதம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மேல் அதிசார குருவாக வர இருக்கிறார். இழந்த செல்வங்களை மீண்டும் பெறலாம். குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. வேறு எந்த ராசியிலும் குரு உச்சம் பெறவில்லை. உங்கள் ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். குடும்பஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டிருக்கிறது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பணம் அனாதை அனாதையாக்கிவிட்டது. அதாவது ஆட்டி வைக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், நான் ஒரு கடகராசி நேயர். நான் வேலைக்கு போகிறேன், என் குடும்பத்தை பார்த்துக்கிறேன். ஒரு சகோதரி, வர பணம் எல்லாம் விரயமாவது, கடன் நிற்குது, அப்படியே இஎம்ஐ கட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நிம்மதி இல்லை. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்குது. பணம் இருந்து வீட்டில் வந்து மனைவி இல்லை, குழந்தைங்க இல்லை, சண்டை போட்டு குச்சிட்டு போயிட்டாங்க. நான் நல்லா வேலையிலே இருக்கேன். இதை இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிக்கம் பெற்றிருப்பார்கள், குரு தசையில் பிறந்திருப்பார்கள். அடுத்து பூச நட்சத்திரக்காரர்கள் சனியின் ஆதிக்கம் பெற்றவர்கள், சனி தசையில் பிறந்திருப்பார்கள். ஆயில நட்சத்திரக்காரர்கள் புதனின் கடாட்சம் பெற்றவர்கள், புதன் தசையில் பிறந்தவர்கள். ஒவ்வொரு திசைப்படிதான் அவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த தசைக்குண்டான கிரகங்கள், நான் பலமுறை சொல்லிவிட்டேன், தசைக்குண்டான கிரகங்கள் உங்கள் லக்னத்திலிருந்து எந்த பாவத்தில் இருக்கிறது, அதற்கு வீடு கொடுத்த கிரகம் எங்கு இருக்கிறது, அந்த தசை இருக்கும் சாரி தசா நடத்தும் கிரகத்தோடு எந்த பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கிறதா, அல்லது பாவகிரகங்களின் பார்வை பெறுகிறதா, இல்லை சுபகிரகங்களின் பார்வை பெறுகிறதா, அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் கடகராசினியர்களுக்கு இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பணம், கோடி கோடியாக பணம் இருக்குது, கம்பெனி இருக்குது, எல்லாமே இருக்குது, உடம்பு சரியில்லை, அப்படியே ஒரு தனிமையாக ஒரு ஹாஸ்பிட்டலில் நான் வந்து பணம் இருக்குது, கொட்டி கொட்டி இருக்குது, அஞ்சு காரு வெளியே நிற்கிது, ஆனால் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டாலும் வாந்தி வாந்தி வந்துடும், மருத்துவமனையிலே இருக்கேன். ஒரு பேருக்கு பிள்ளைகள்லாம் வந்து போகிறாங்க வராங்க, அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போட நாள் போட அவங்களும் மாதத்துக்கு ஒரு முறை வரா மாதிரி ஆகிப்போச்சு. தனிமையாக எல்லாம் இருந்தும் அனாதையாக ஆகியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு சிலர். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா பண நெருக்கடி, பண நெருக்கடியால் பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லை, இல்லைனாலும் நிம்மதி இல்லை. சில பேர்கள் மத்தியமமாக ஒரு தேவையான பணத்தை வைத்துக்கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அது சிறந்தான வாழ்க்கை. ஒரு மனிதனுக்கு எல்லாமே இருக்கணும். பணம் வேணும், சொந்தக்காரங்க வேணும், வீட்டில் தண்ணி எடுத்து கொடுத்துக்கு ஒரு அன்பாக பேசுவதற்கு கணவன், பிள்ளைகள், பாசத்திற்கு பிள்ளைகள், இதெல்லாம் இருக்கணும். அது இல்லைன்னா என் பையன் வேலைக்கே போக மாட்டேன்றான், நான் நல்லா படிக்க வச்சேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்க வச்சேன், நிறைய பணத்தை அழிச்சிட்டு நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கான், நான் என்ன செய்யறது, எனக்கு நிம்மதியே இல்லை. பிள்ளை இருந்தோம் பொண்ணு கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, பையன் இருந்தும் வீட்லேயே இருக்கிறதில்ல, நைட்டு வீட்டில் இருக்கிறதில்ல, நாங்கள் எங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஒரு அனாதை மாதிரி இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது கூட பக்கத்து வீட்டுக்காரங்க தான் உதவி பண்ணுறாங்க. இப்படி ஒரு சூழல்லாம் உதவும் இருக்கும் கடகராசிக்கு. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் போராடி கொண்டிருக்கிறேன், பணத்திற்காக போராடி கொண்டிருக்கிறேன், என் குடும்பத்தில் பணம் தேவை, என் மனைவி குழந்தைகளுக்கு தேவை, என் பசங்களுக்கு ஃபீஸு கட்டக்கூட காசு இல்லை, கரண்ட் பில் கட்ட காசு இல்லை, எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே செல்வ செழிப்போடு வாழ்ந்தவங்க என் மனைவி என்னிடம் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் அன்பாக இருக்காங்க. ஒரு வீட்டில் மனைவி அன்பாக இருப்பார், ஒரு வீட்டில் மனைவியே எதிரியாக இருப்பார், ஒரு வீட்டில் கணவன் எதிரியாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் கணவன் அன்பாக இருப்பார். இது இப்படி தான் ஒவ்வொரு திசைக்கேற்றால் போல் கிரகங்கள் மாறி மாறி கடகராசினிகளை வழி வழிநடத்தி சென்றிருக்கும். கடந்த அஷ்டமத்து சனியில் பாதிக்கப்பட்டவர்கள் குப்பையில் இருக்கவங்களை கோபுரத்தை கொண்டு செல்வதும், கோபுரத்தில் உள்ளவர்களை அடி பாதாளத்திற்கு குப்பைக்கு செல்வு கொண்டு வருவதும் கிரகங்கள் தான். அதாவது இது ஜோதிட ந நம்பிக்கை. ஆனால் நேர்மையாக சென்றால், தெளிவான பாதையில் சென்றால், யாருக்கும் உபத்திரம் கொடுக்காமல் உழைப்பு, முயற்சி, சின்ன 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 குட்டி குட்டி இல்லாத ஏழைகளுக்கு அன்னதானம், இதை செய்து கொண்டு முயற்சி செய்தால் எல்லா நேரத்திலும் ஒரு மா ஒரே மாதிரி இருக்கலாம். இந்த கிரகங்கள் எல்லாம் நம்மை வாழ்த்தி விட்டு செல்லும். எங்கேயோ இருக்குது, எத்தனையோ லட்சம் கிலோமீட்டர் தாண்டி அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. அந்த ஒன்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இடைவெளி எத்தனையோ லட்சம் கிலோமீட்டர். ஆனால் அது வந்து நம்மளை ஆட்டி படைக்குது. இதெல்லாம் சொன்னால் நம்புறதுக்கு இருக்கா? அதான் ஜோதிடம். ஆனால் இதை கண்டுபிடிச்சவங்க நம்ம தான், நம்முடைய சவுத் இந்தியன்ஸ் தமிழர்கள் தான் ஒன்பது கிரகங்களை படைச்சி ஒன்பது கிரகங்கள் நவகிரகங்கள் பூமியில் நவகிரக ஸ்தலங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அதெல்லாம் தெரியாது. அது எல்லாமே நம்பிக்கை தான். இந்த மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்திலும். நேற்று நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம கோயிலில் போய் குளத்துல தலை முழுகுனா தோஷம் போவோம், ஆ ராமேஸ்வரம் காசி போனான்ட்டு. கிறிஸ்தவ சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குளம் மாதிரி ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சுட்டு அதில் தலை முழுகி பிதா சுபா அது பரிசுத்தாவின் பெயரிலே ஆமேன் அப்படி சொல்லிக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லா மதத்திலும் நெருப்பு மிதிக்கிறதும் நான் பார்த்துருக்கேன். இஸ்லாமிய சகோதரர்கள் நெருப்பு மிதிக்கிறதும் பார்த்துருக்கேன். அவங்கவுங்களுடைய மத நம்பிக்கைகள் எதையோ ஒன்று நம்ம நம்மளை ஆட்சி செய்யுது. அது அந்த உருவத்திற்கு வடிவத்திற்கு பெயர் கடவுள். நாம் அதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறோம். நமக்கு இந்த நேரத்தில் நல்லது நடக்கும், இந்த நேரத்தில் கெட்டது நடக்கும் என்பதை இந்த கிரகங்கள் தான் முடிவு செய்கிறது, தெய்வங்கள் தான் முடிவு செய்கிறது என்பதை அதோட ஆதாரம் தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டது ஜோதிடம். அதிலும் இந்தியாவில் தான் ஜோதிடம் பிறந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ குரு வரப்போகிறார், குரு உச்சம் பெறப்போகிறார். வேற எந்த ராசியிலும் குரு உச்சம் இல்லை. சார் ஒரு சந்தேகம், குரு ஜென்மத்தில் வருகிறார், ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். என் வீட்டில் மிதுன ராசி பிள்ளை இருக்கிறாங்க, கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு இருக்காங்க. ஜோசியர்கிட்ட போய் கேட்டால் ஜென்ம குருன்னு சொன்னாங்க. இப்போ கடகத்தில் ஜென்ம குரு தானே சார். ஒரு கிரகம் வந்து எந்த வீட்டில் எந்த பாவத்திலேருந்து முன் ராசியிலேருந்து அதுக்கு அடுத்த ராசிக்கு சஞ்சாரம் செய்யும் பொழுது அதன் அதுக்கு வந்து அந்த இடத்துக்கு ஜென்மம் தானே சார் அர்த்தம். ஜென்ம குரு எங்களையும் அது மாதிரி கஷ்டப்பட வச்சிருமா, நோய் வந்துருமா, கெட்டது நடந்துருமா, ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கோம், நல்லது நடக்குமா, வீடு கட்ட முடியுமா, வீடு வாங்க முடியுமா, திருமணமே ஆகலை சார், திருமணம் ஆகிறதுக்கு குரு உச்சம் பெறாரு ஆகுமா, பதவி உயர்வு கிடைக்குமா, டிரான்ஸ்ஃபர், நாங்கள் என் மனைவி நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், கணவன் ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், பிரிஞ்சு பையன் ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரு நாடோடி வாழ்க்கை, அதாவது சொல்லப்போனால் அனாதை மாதிரி, பணம் இருந்தும் அனாதை மாதிரி வாழ்க்கை, ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இப்படி பலவிதமான கேள்விகள். தொழில் வியாபாரம் செய்கிறேன், கிட்ட போகிறேன், நின்று போகுது, முடிகிற மாதிரி கட்டத்துக்கு வருது, பேசி எல்லாம் முடிக்கிறோம், அது முடிஞ்சால் நிலை நம்முடைய நிலைமையே மாறிடும் என்ற தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்தால் அது புஷ்பானம் மாறி ஒன்றுமே இல்லாமல் போகுது. இப்படி தான் வாழ்க்கை போனது. இந்த குரு உச்சம் வந்தால் நல்லா இருக்குமா? குரு உச்சம் பெற்றா என்ன நடக்கும்? குரு வேற வந்து அதாவது தவறான பாதைகளுக்கு ஜென்ம குரு வேலை செய்யும். நேர்மையான உழைப்பா உழைப்பு, நேர்மை, முயற்சி இதை செய்பவருக்கு நிச்சயம் குரு உச்சம் பெறுவது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆண் குழந்தை விரும்பினால் ஆண் குழந்தை, பெண் குழந்தை விரும்பினால் பெண் குழந்தை, அந்த பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு பணம் தான் முதுகெலும்பு. அந்த பணம் இருந்துட்டா ஓரளவுக்கு உயிரை தவிர மற்ற எல்லா பிரச்சனைகளையும் அப்பா அம்மாவை தவிர எல்லாத்தையும் நம்ம மாற்ற முடியும். அந்த பணம் கொடுக்கக்கூடிய நேரம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் ராசியில் உச்சம் பெறுகிறார். இது கிட்டத்தட்ட ஒரு டிசம்பர் மாதம் வரைக்கும் இருந்தாலும் இந்த இந்த நேரத்தில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும் சொல்லுவாங்க இல்லையா? இந்த நேரத்தில் எது எதெல்லாம் சரி பண்ணணுமோ சரி பண்ணிக்கணும். இதுக்கு அப்புறமா இது குரு அதிசார குரு மட்டும்தான். குரு அப்புறமா வக்ரம் பெறுவார் வேற. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் குரு பெயர்ச்சி, அதுதான் உண்மையான குரு பெயர்ச்சி. அது மே மாதம் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். அப்போதான் கடகராசினர்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். இது டெம்பரவரி வெற்றி. இந்த வெற்றியிலேயே நம்ம வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பாக நமக்கு என்னென்ன வேணுமோ அது கிடைச்சிரும். அதை வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ளேயே வாழ்க்கையை நடத்திக்கலாம். கடன் வாங்கக்கூடாது கடகராசினியர்கள். கடன் வாங்கினால் கண்ணீர் தான் மிச்சம் வரும். அதனால் கடன் வாங்காதீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்பவருக்கு மறுமண வாய்ப்பு கிடைக்கும். பதவி அரசியலில் புதிய பதவிகள் கிடைக்கும். கடகராசி நம்ம விஜய் சாரும் டிவிகே கட்சியோட தலைவர் நடிகர் விஜய் சாரும் கடகராசி தான். இப்போ இவருக்கு எவ்வளோ சங்கடத்தை அனுபவிச்சிருக்காரு எல்லா எல்லாருக்குமே தெரியும். பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே இந்த நிலைமை அப்படியே மாறும். அப்படியே அவருக்கு நிறைய கெட்ட பேர் வ வந்திருக்கா மாதிரி தொலைக்காட்சியெல்லாம் சொல்கிறாங்க. அது அப்படியே அவருக்கு புகழாக மாறப்போது. அவர் அவர் அவருடைய வருகைக்காக கா எத்தனையோ பேர் காத்து நிற்பாங்க. அது மாதிரி மாற்றங்கள் வரப்போகுது. இது எல்லோர் வாழ்க்கையில் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். கடகராசினியர்கள் நேர்மையானவர்கள், தாயுள்ளம் கொண்டவர்கள், அன்பு அன்பு நிறைந்தவர்கள். ஏன்னா கடகராசி என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் தாய் கிரகம். தந்தை கிரகம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, சூரியன் இருக்கும், சூரியன் சூரியன் ஆட்சி பெற்ற ராசி. இப்போ நீங்க வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. அடுத்து உடல்நலம் பாதிப்புகள் வர அறுவை சிகிச்சைகள்லாம் நிறைய வந்து போயிருக்கும், இனிமேலும் வரும். அது வராமல் அது அது நோய் குணமாக குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. அடுத்து கணவன் மனைவி எதிரிகள் விலக வேண்டும், சந்தோஷம் கிடைக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு அதிசார குருவாக வர இருக்கும் குரு பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். உங்களிடம் யார் இணைகிறார்களோ சேருகிறார்களோ பார்ட்னராக தொழில் சம்பந்தமாக அவர்களும் வளர்ச்சி அடைய போகிறார்கள். வளர்ச்சியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டி வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.